எனக்கு என்னமோ
எனக்கு இவன் ஆரம்பிச்சு அதை போய் நீ வாடாக்கி தேடி லூசு.
உனக்கு சந்தேகம் இருந்தாக்கா மூணு ரோட்டில் போய் உட்காந்துக்கிட்டு முட்டிக்கிட்டு திரி முதல்ல.
காலையில்
ஆமாம், காலையில்.
இன்னைக்கு பூரா பேரும் அதுக்கு தான் போவாங்க.
டேங்க அப்பா, சத்தம் அங்கிட்டு இருந்து எகிரி அடிக்குதப்பா.
ஆத்தாடி
ஆத்தாடி,
அதானே
இந்த சத்தம் அங்கே கேட்கும், அந்த சத்தம் இங்கே கேட்கும்.
இங்கே அறையும் அங்கே அறையும் இங்கே இங்கே.
மொத்தத்தில் நம்மளுக்கு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். இங்கே அமைந்து கொண்டிருக்கும் அன்பு கிராமத்தார்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என்ன ஒரே ஒரு பொட்டல் கடை கிடக்குன்னா சமூக இடைவெளி அப்படிதான் இருக்கணும்.
சமூக இடைவெளி.
ஆமாம், எனக்கு அன்பளிப்பை வாரி வழங்கிய அன்பு உள்ளத்துக்கு என் சார்பாக, என் கணவர் ராமதாஸ் அவர்கள் சார்பாகவும்,
கணவரா?
என்னடா ஒரு ஒரு ஆள் ஒரு நாளைக்கு ஒரு பெட்டி வர்றேன், அவனை பூரா புரிஞ்சுங்கிற.
நீயும் ஒரு நாளைக்கு ஒரு டான்ஸ் வந்து ஐம்பது பேரையும் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு திரியிற.
சரி விடு, எனக்கு என்னமோ மேலே சந்தேகம் இருக்கு.
இப்போ நீ சொன்னால் மட்டும் நீ சொன்னால் மட்டும் இன்னைக்கு நான் சொன்னாக்க அப்படியே கசந்து போகுது. ஏன்னா உண்மைதானே?
நான் சொல்றதோட சரி, நீ செய்.
உண்மையை ஒத்துக்க முதல்ல. என் பொண்டாட்டி சொன்னால் உனக்குலாம் வேர்த்து வடியுத.
சரி சொல்லி தொலை.
நீ பெரிய மோடி பேரு, உனக்கெல்லாம் பெரிய ஐஸ்வர்யா ராவை கூட்டு வருவாங்க. சாகிற வரை உன் தலையெழுத்து நீ என்னையத்தான் பார்த்துக்கிட்டு கிடக்கணும்.
ஏய் ஏய், உனக்கு ஞாபகம் இருக்கா? அங்க கொஞ்சம் எத்தனை பார் முன்னாடி கிடாத்திருக்கை.
சாமி நல்லா இருப்ப. கிடாத்திருக்கையில எப்படி அடிச்சு அந்த மாதிரி அடிச்சிடாதான். அப்போ உங்க காலில் விழுந்து கும்பிடுறேன் சாமி. ஆ ஆமாம், ஆரம்பிச்சிடவா?
ஆ
புள்ளிங்க இங்கே ஆடியோ சமைத்துக் கொண்டிருக்க அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த மாதம் அக்காவுக்கு முதல் இரவு எப்படி செலவானாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். என்ன மைக் செட்டு, இந்த புருவத்தை தூக்குறது, இந்த நாக்கை சுழட்டுறது, இந்த கண் அடிக்கிறது, இதெல்லாம் நம்மளால் பிடிக்கவே பிடிக்காது.
அவன் பாட்டுக்குள்ள உட்காந்துருக்கேன், நீ அதை செய்ய சொல்றியா? நீ அடிச்சு விட்றா.
சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லபடி வைக்காதீங்க.
அடி சும்மா நிக்காதீங்க, சொல்லுபடி வைக்காதீங்க.
சும்மா நிக்காதீங்க, சொல்லுபடி வைக்காதீங்க. சின்ன வயசு தெரியாதா, என்ன பண்ணும் புரியாதா? சின்ன வயசு தெரியாதா மாமா, என்ன பண்ணும் புரியாதா? வாக்கு இருக்கு, பிச்சு இருக்கு, கொண்டு இருக்கு, உனக்கு என்ன வேணுங்க
அடி சும்மா நிப்பேனடி,
சொல்லுபடி. பச்சை பார்வை தீராதடி, என் மச்சாங்குறி மாறாதடி. தேவியே வந்தனோ பூசவா சந்தனோ, தேவியே வந்தனோ உனக்கு பூசவா சந்தனோ.
பச்சை பார்வை தீராதடி, மச்சான் குறியும் மாறாதடி.
பண்ண
அடி ஆமானி சொல்லி கொடு.
இந்த சாமி போட்ட முடிச்சு இந்த தாங்க மூணு முடிச்சு ஆயிரத்தை மேல கொண்டு விடு எனக்கு வந்துருச்சு. ஊர் உலக சேர்த்து எனக்கு மாலை வந்துருச்சு. மாமா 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 ஏமா ஏமா ஏமா
அடி மாமா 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 ஓ ஏமா ஏமா ஏமா.
ஊருக்குள்ள என்ன பத்தி நீங்க நல்ல புள்ள
அடி ஊருக்குள்ள ஒன்ன பத்தி கடி கடி நல்லா புள்ள.
மாப்பிள்ளை நான் யோக்கியந்தான் நீங்க செஞ்ச பாக்கியந்தான். யாருக்கு தெரியாம நான் தாலி கட்ட மாட்டேன். தாலி கட்ட நான் உரிமை கேட்பேன். என்னோட ஆசை உங்க பொண்ணோட மாமா என்ன வேணும்?
அடி மாமா பொண்ண கொடு.
ஆமா பண்ண போறேன், நான் பண்ண போறேன்.
சரி,
பண்ண பூரோ போனதில்ல மாமா, பாஞ்சாலியே பார்த்ததில்ல, காஞ்சிபுரம் போனதில்ல, நீங்க காமாட்சிய கண்டதில்ல, பட்டணம் தான் போனதில்ல, பத்தினிய பார்த்ததில்ல. பாக்கியிருந்தான போக மகள் போடு வருமா நடக்குது திருவள்ளாட மகள் குடுமா. என்னோட ஆசை உங்க பொண்ணோட பேச மாமா என்ன வேணும்?
அடி மாமா பொண்ண கொடு.
ஆமா ஆமா.
நீ சொல்லி கொடு.
உன் பொண்ண கொடு.
முதலாட்ட பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதங்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தான் தாளக்கா இருக்கு.
சரி,
அஞ்சாவது ஆட்டம் யாருப்பா பொன்னாட போத்துற ஆளு? வாமையா, மீசைய பாருங்க ஒன்றரை முழத்துல வாரும் ஐயா வாரு சபையரே வயசுல பெரியரே.
மீசையே அப்படின்றா அப்புறம் பார்த்துக்க போய்
டான்ஸாக வேடந்தாங்கல் நடிக்கும் புதுகை சேர்ந்த சகோதரி ராதா செல்வி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவ கௌரவப்படுத்துகிறது.
என்ன சகோதரி, என்ன சகோதரி ரெண்டு அடி அடிக்குது போட்டுக்கிட்டு சகோதரியாமே தானே.
கொழுந்தேன்னு சொல்லி சொல்லி கூட்டிட்டு போ. ஏதோ அந்த கையாள் அமுக்க உதவும்.
என்ன கெதில பாடுறாரு? ஓ கடவுளே, உன்னை வச்சு அந்த அத்தாச்சி எப்படித்தான் குடும்பம்.
நீ கூட்டிட்டு போனீங்கன்னா குடும்பத்துக்கு ஆகாது, எதை களைகளை எடுக்க வரும்.
எனக்கு பொன்னாடை அணித்த அன்பு கிராமத்தாரவர்களுக்கு என் சார்பாக, எங்கள் கலை குடும்பத்தை சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். கட்டினா இந்த மாதிரி கணவரை தாண்டா கட்டணும்.
ஆமா, என் நல்ல மனுஷனை நீ போய் என் கெடுக்க போற?
நல்ல மனிதர். உன் துருத்தியை மூடிட்டு வாக்காரிய.
ஆளை பாரு, ராமதாசு உன்னை போட்டு ஓமதாசுன்னு கொடுப்பேன்.
ஒன்று ராதா செல்வி, ஒன்று ஓதா செல்வின்னு.
ஆமாம், அதனால என்ன பாட்டு பாடுறாலும் பாடுவீங்க. அந்த சிறப்பு என்னப்பா உனக்கு எனக்கும் தொண்டை இல்லைன்னா ஒரு ஊர்லேயும் புரோட்டா தட்டை கூட கூப்பிட மாட்டாங்க.
வாயை திறந்தா அடிப்பான், வாயை திறந்தா அதை அடிச்சு. ஏம்மா என் சித்தப்பன் அகரன் அகரன் நான் ஆறுமா பாடுவேன்.
ம் மக்க கொரோனா வந்த முண்டை மாதிரியே நிற்கிறேன். கிழட்டு தாயலி மையன் வந்தோடனே நூறுரூவா அன்பளிப்பு வாங்கிட்டேன். ஆமாம், இங்கே யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு தம்பி, ஆறுயிர் தம்பி, எங்கள் நாடக கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு குடும்பமாக திகழக்கூடிய தங்கப்பாண்டி கண்டிலான் அவர்கள் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன காரணம்னா, எங்கள் நாடக கலைஞர்களை ஒரு வெளிச்சமாக ஆமாம் வெளியாக்கி கொண்டிருக்கும் யூடியூப் சேனல், எல்லா யூடியூப் சேனலுக்கும் ஒரு நன்றி தான். ஆமாம், ஏன்னா வெளிநாட்டிலாம் என்னை உட்காந்து டப்பு டப்புன்னு போட்டு அடிச்சுக்கிட்டு பார்ப்பாங்களாம்.
ஆ எதில்
போட்டா
உனக்கு நினப்பு நம்மளை பார்த்து அடிப்பாங்க.
அப்பா நீ சூத்த மூடிட்டு அட்றா முதல்ல.
நீ அதை விட கிளாமரா ஆடு, ரொம்ப பேர் பார்ப்பாங்க அவுத்து போட்டு.
ஆமாம், அதனால எப்படி பாடினாலும் பாடுவீங்களா? பாடுங்க. கிடாத்திருக்க முருகன் சவுண்டு கிளிக்கிறேன். அந்த ஆமை கொஞ்சம் நான் தெரிக்க வைக்கிறேன் அடுத்த நாடகத்தில். ஏத்துப்பா, அந்த சத்தம் அந்த பக்கத்து வரவே கூடாது. இந்த சத்தம் தான் அங்கிட்டு ஏத்துறேன்னு ஏத்துங்க.
அங்க போய் கேட்டு பாரு, இந்த சத்தம் தான் அங்கே கூட இருக்கு.
அப்படியா? அது சரி. என்ன ஒரு மாதிரியா வேட்டியை தூக்குறி? என்ன நல்லா இருப்ப சாமி உன் கால. கிடா திருக்கையில என்னைக்கு பார்த்தனோ
ராமர் லட்சுமண மாதிரி உட்காந்துருக்காங்களே.
தெரியும். கிடா திருக்கையில என்னைக்கு நான் பார்த்தோன்னா டப்பு டப்புன்னு அடிச்சதை அன்னையோட என் கண்ணை அவிஞ்சு போச்சுடா. அப்போ எம்புட்டு நீல மூத்திரம் அடிக்கிற ஆளு எங்கிட்டு தேடுறானே தெரியலடா சார். தூக்கிக்கிட்டே போறான் பாரு.
இன்னும் மறக்கல.
ஏய் வாய கர்மம் முடிச்சவன. கடலை கொலை ஒருத்தர, கடலை கொலை ஒருத்தர, கடலை கொலை ஒருத்தர
கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே
அந்த காடப்புறா, அந்த காடப்புறா கள்ளஜோடனே
அந்த காடப்புறா கலஞ்சுடனே
ஐயா கலங்குதையா எம் மனசு, எம் மனசு, எம் மனசு.
அந்த கலங்குதடி என் மனசு, என் மனசு.
சோழ கொல்ல ஓரத்தில, சோழ கொல்ல ஓரத்தில செய்யாம சோழ கொல்ல ஓரத்தில
என்ன செஞ்சிய? செய்யாமங்கலத்தில் எந்த சோளம் இருக்கு?
செய்யாமங்கலத்துல நக்கிவிட்டு ஒரே நக்கா.
புரட்டாசி மாசம் வா, உன்னை புரட்டுறேன்.
ஆமா, பிடிங்கி தள்ளிடுவேன் வாசியம் முதல்ல. அந்த குடுப்பனையெல்லாம் வந்திருக்கக்கூடிய சமூக சமூக ராஜா தான்.
ஐயா அவட்ட போனீங்கன்னா மறுநாளே திரும்பி வந்துடுவேன்.
ஐயாயிரம் ரூபாய் சம்பளம், டெய்லி ஒரு பெண்மணி கூட்டிகிட்டு போக வேனு, கவர்மெண்ட் ஆஃபீஸு கூட இப்படி சம்பளம் கிடைக்காது. ஆனால் வாய் முடியலைனாலும் வாய் வடக்கு வாசல் வரையும் விரியும் இந்த ஆளுக்கு.
நீ கிழக்கு வாசல திருப்பி வை,
ஆமாம் சார், ஒன்றா அடிக்கிறதுல சமூகராஜாவுக்கு சம்பட்டி தெரிக்கணும், இல்லைன்னா சொட்டை உன் மம்பட்டி தெரிக்கணும்.
இல்லாட்ட உன் சட்டி கிளியே வச்சிருவேன்.
நான் ஜட்டியே போடுறதுல உன் லட்சணத்தை கண்டுக்கிட்டேன்.
அதுதான் தெரியுமே.
புடி முதல்ல. மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து கூடுது. எப்ப வர போற மாமா, எப்ப வர போற, பத்து தழ பாம்பா என கொத்த வர போற.
என்ன ஒரு தலை பாம்பு இருக்கு வேணுமா?
உன் பாம்புக்கு தான் பல்ல புடுங்கியாச்சு.
பார்த்து
அப்புறம் என்ன மூதேவி பெட்டியவாசி மூதேவி மாதிரி. ஏ சின்ன மச்சான், ஏ சிவத்த மச்சான், சின்ன மச்சான்,
நமத்த புள்ள
தப்பு புள்ள
சிவத்த மச்சான், ஊருக்குள்ள என்ன பத்தி பேசுறாங்க, கொண்டாரண்டா சங்கத்துல ஏசுறாங்க.
கருத்த புள்ள ஏ சின்ன புள்ள
என்ன மச்சான் சொல்லுங்க மச்சான்,
தப்பு புள்ள
ஒரு புள்ள
என்ன மச்சான்?
பேசுறாரு.
கப்பலுக்கு போன மச்சான் கண்ணறிஞ்ச ஆசை மச்சான், எப்பதான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன். நான் இரவு பகல் தொடுத்து தொடுத்து கேட்கிறேன். கப்பலுக்கு போன மச்சான் கண்ணறிஞ்ச ஆசை மச்சான்,
கப்பலுக்கு போன மச்சான் கண்ணிறந்தாத மச்சான் எப்பத்தான் வருவீங்க என்று எதிர்பார்க்கிறேன்.
குணத்தால குணத்து நிக்கிற குருவமா அதமது பருவமா,
நினைக்கிற புருவமா வாட்டமில்ல பருவமா
குணத்தால குணத்து நிக்கிற குருவமா அதமது பருவமா. கைய விடு விடு, எதிர்பார்க்கறிய விடு.
சத்தியம் முதல்ல ஒண்ணு மூலம் அப்படியே தெரியுது.
ஏன் அதில் ஒண்ணுமே போடலன்றே தெரியுது,
இதை பார்த்த மாதிரி பார்த்துக்கிட்டு உக்காந்துருக்குற.
அது தெரியுது அப்படியே இருந்துச்சு.
எல்லாம் தெரியுது.
ஆ தெரிஞ்சுட்டு போகுது. இப்ப என்ன இலை மறைவு காய் மறைவுங்கிறதெல்லாம் அப்பத்தான்.
இப்பதான் திறந்து ஓடி தெரியல.
இப்போ இலைய மறைச்சாலும் காயை மறைக்கிறதே கிடையாது. சரியா? என்ன பெரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி உப்பு உப்புன்னு ஊதிக்கிட்டு கிடக்குற என்ன அதானே மூஞ்சியும் மண்டையும் பற்றியா முதல்ல பைபாஸ் ரோடு மாதிரி.
காதுல போய் தேவதாஸ் மாதிரி
ஆ அதனால ஆ குத்துறேன் குத்துற சைலக்கா பாரியா,
குத்து மாத்தி குத்து.
உன் குத்து வெறும் குத்து தான். பாடிய முதல்ல குத்துறேன் குத்துற சைலக்கா, குனிஞ்சு குத்துற சைலக்கா,
அடி குத்தடி குத்தடி சைனாக்கா குனிஞ்சு குத்தடி சைனா
குத்துற குத்துற சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா,
குத்தடி
அடி குத்தடி குத்தடி சைனாக்கா குனிஞ்சு குத்தடி சைனாக்கா
பந்தாரியில பாவக்கா, ராமதாஸ் தொங்கு தையா லோலாக்கா.
ஐயோ, இங்க வரும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறது போல.
பழுன்னு வெடிச்சிடாம பார்த்துக்க.
என்ன ஜாமான் பூரா காணாம வச்சுருவான் போல முதல்ல. ஏய் ராமதாஸ் அவர்களே,
ஆ
உண்மையா இருக்க மாதிரி நடிக்கிறவர் உன் நடிப்பு
அப்படித்தான் நடிக்கணும்டா. நடிக்கிறாள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளாம் சும்மா யதார்த்தவாதி, ஞாபகத்தில் வச்சுக்க.
சரி சரி.
அதனால மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்வான், கலைச்சுடர் கலைமாமன் என்ற பட்டத்தை மிக விரைவில் பெறக்கூடிய இருக்கும்.
ஆ
அதனால நான் குண்டியை என்னைக்குமே ஸ்ரீ தான் வைக்கிறேன் முதல்ல. ஆமாம், நான் சொல்கிற ஜதியை அவர் மிருதங்கத்தில் வாசிக்கணும். வாசிப்பாரப்ப அப்பா விஜயகாந்த் ரசிகரா நிமித்த ரசிகர்.
நான் வாசிக்கிறேன், வாயில வாசிப்பியா? ஏத்தா
மாமா நல்லா இருக்கியா?
ஆ ஆ வாசிப்பேல வாங்க
நான் கையில வாசிக்கிறேன், நீ வாயில வாசிப்பியா?
நீ நீ வாயில் வாசி, நான் கையில் வாசி.
வாங்க வாசிப்போம்.
நான்
ஒல்லை வந்துதான் ஆகணும். ஆமாம்.
இந்த வந்துட்டார் அண்ணே.
ஆ யாருக்கு நான் என்ன பண்ணுவேன்?
ராத்திரிக்கு சேர்ந்த மாமா ராமாண்டி தேவர் நம்பிராசனாக நடிக்கும் நடிப்பவர், டான்ஸாக நடிப்பவர் ராதாசெல்வி அவர்களுக்கு நூறு ரூபாயும் அண்ணன் ராமதாஸ் அவர்களுக்கு நூறு ரூபாயும் அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
ஆனா இருந்தா அவசரப்படுறது காமத்து
நம்பிராஜன் நங்கை மோகினி கொடுத்தா சரி.
இருவருக்கும் சரி, நான் ராதாச்சல் இவர்களுக்கும் எனக்கும் இருவருக்கும் தலா நூறு நூறுரூவா என்பது பெருமை சேர்த்த அன்பு உள்ளத்திற்கு எங்களை இருவர் சார்பாக நன்றி.
அன்பார்ந்த பெரியவர்களே, சிறியவர்களே, எனக்கு மட்டும் அன்பளிப்பு கொடுங்க, இருந்தாலும் கொடுக்காதீங்க. இருந்தாலும் கை முண்டாட்டிக்கே கடன் சொல்கிறவன் பத்து ரூபாய்க்கு கடலை மிட்டாய் வாங்கி கொடுக்க மாட்டேன்.
உனக்கு என்னைக்கு சொன்னேன்?
செய்யாமங்கலத்தை ஏறி அப்படியே கிளம்பிடுறது.
உனக்கு தான் நூற்றி ஒரு ரூபா தச்சனை வச்சல, அப்புறம் என்ன?
ஆமாம், ஆ தச்சனை இதில் வைப்பேன் முதல்ல. அதனால மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதான்.
தாகதி மிதாகதி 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 மிதாகதி.
நாலு பேரும் கை முட்டி கணேசங்களா இருப்பாங்க போலடா.
சீ, நீ இருக்கையில் எதுக்கு அது?
ஓ கடவுளே, என்னப்பா நீ என்ன பண்ற?
அவர் எங்களுக்கு மூத்தவர்.
நீ என்ன
நீ கை தட்டணும் வேற இதில் அடிச்சுக்கிறாத.
இல்லை இப்படி இப்படி நின்னுட்டு நான் தோசையா தட்டிக்கிட்டு கிடக்குற? ஓ நான் என்ன பண்ணேன், உன்னைய வச்சு பயிர வைக்க முடியலடா. அப்போ மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்கு தக்குதா தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்கு தக்கு தா தாம் தாம் தோம் தோம் தாம் தாம் தோம் தோம் தருகிட்ட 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 தை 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 புழு புழு புழு. என்னடா மண்டை சோந்துருச்சு. புழு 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 சொல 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 சொ டக்கு டக்கு
முன்ன ஒழுங்கா சொல்லு.
ஒழுங்கா சொல்லி லூசும்டா.
புழு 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 கிள்ளு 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 கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண வந்தனக்கு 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 வந்தன கிட்டு முட்டு கிட்டு முட்டு கிட்டு முட்டு கிட்டு உன் புட்டுக்கத்த புட்டுக்கத்த புடுக்கத்த புடுக்க புழு புழு.
கிண்ண ஓட்டத்தான் இருக்கு. சே,
ராமதாஸ் ஒன்ன போட்டு புழுக்கு.
காலையில் வைக்க.
தாக்குற தருகிறத்தோ சீக்கிர தருகிறத்தோ. ஏனாதி ஜெயராஜ் புதுக்கோட்டை ராதா செல்வி இந்த ஊர் மேடையில ஒன்ன போட்டு நான்
இதையுமா சொல்லி கொடுத்தாரு வாத்தியாரு.
வந்துட்டாலும் மயிர் மணி.
ஆமா ஒன்னுட்ட வந்துட்டு அப்படியே கிழிச்சு கேப்ப நட்டுருவேன். ஆமா அத வந்து பாக்குறேன்டா.
அதுவும் வேணான்னு சொல்ற, அப்புறம் நோனி இருக்கிற.
நலந்தானா நலந்தானா உடல் உள்ளமும் நலந்தானா நலந்தானா எப்போ நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா. மேல் ஒண்ணுகிட்ட ஐயாவுக்கு அதுல கோளாறு,
ஐயாவுக்கு அதுல கோளாறு கோளாறு கோளாறு.
ஐயாவுக்கு முதல்ல ஐயாவுக்கு எங்க ஐயாவுக்கு அதுல கோளாறு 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 ஐயா கோளாறு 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 ஐயா கோளாறு.
ஏய் மூணு வெட்டு.
ஆட்டங்குலையும் நான் படுற வாடு எனக்கு தாண்டா தெரியும். முப்பது கிலோ பவுடரை ஏற்றி இந்த பாவாடையை கட்டி இந்த ஒட்டு மசுரை வச்சு இந்த காசை வாங்கி நான் சீட்டு காசு கட்டி.
ஏன் அப்படி கஷ்டப்பட, சும்மா வர வேண்டியானே?